வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய கணினி தமிழ் அப்படிங்கிற பகுதி அலகு 10ல் கொடுத்துருக்கக்கூடிய கணினி தமிழில் இணையம் அப்படிங்கிற இணையத்தமிழ் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அந்த இணையத்தில் தமிழ் அப்படிங்கிற பகுதி தான் இதில் ஒரு ஆய்வு கட்டுரை. அதிலிருந்து நம்ம செய்திகளை பார்க்க போகிறோம். ஆய்வு கட்டுரை அப்படின்னு உடனே இது எதற்குமே பயன்படாத பகுதி அப்படின்னு நினைக்க வேண்டாம். இது எந்த புத்தகங்கள்லேருந்து இந்த ஆய்வு கட்டுரைக்கு துணைநூற் பட்டியல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா, ராஜேந்திரன் தமிழ் சொல் வலை அப்படிங்கிற பகுதி. அடுத்தால பார்த்தோன்னா தமிழும் கணினியும் கவிதை அமுதம் வெளியீடு, அதில் தமிழும் கணினியும் அப்படின்னு ராதா செல்லப்பன் அவர்கள் வெளியிட்ட அந்த புத்தகத்தில் உள்ளது. அதுக்கப்புறம் தமிழில் கணிப்பொறியியல், கணிப்பொறியில் தமிழ், இந்த இரண்டு புத்தகம் ச. பாஸ்கரன் அவர்கள் எழுதிய புத்தகம். இந்த புத்தகத்தில் இருக்கிற செய்தியிலிருந்து தான் இந்த தொகுப்பேடு என்ன செய்யப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் தொகுப்பேடு நம்ம எதுவும் பயன்படுத்த முடியாது அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் நீங்கள் துணிந்து இதில் இருக்கக்கூடிய குறிப்புகளை என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். சரி, இப்போ இந்த செய்தியை நம்ம பார்த்துடலாம். இணையத்தில் தமிழ் அப்படிங்கிறதுனால இதில் உள்ள செய்திகள் நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். அதனால் அதை கொஞ்சம் முக்கியமான குறிப்புகளை குறிப்புகளாக வைத்துக்கொண்டு படிப்பது, எழுதி வைத்துக்கொண்டு குறிப்பேடுகளை எடுத்து வைத்துக்கொண்டே என்ன செய்யுங்க, இந்த காணொலியை பாருங்கள், பயனுள்ளதாகவே என்ன செய்யும் இருக்கும். அதற்காக தான் என்னுடைய தேடல் எல்லையை நான் விரிவுபடுத்திக்கிட்டே தான் என்ன செய்கிறேன், உங்களுக்கான செய்திகளை கொடுத்துட்ருக்கிறேன். கணிக்கும் பணிக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த கணினி. அடுத்து பெரிய அறைக்குள் வைக்கப்பட்டிருந்த கணினி காலப்போக்கில் பல்வேறு பரிமாணங்களை பெற்றது. தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியின் விளைவாக கணினியிலும் புதுமையான அமைப்புகள் தோன்றிய வண்ணம் இருக்கிறது. இன்றைய நிலையில் பார்த்தோன்னா பல்லூடக வசதி கொண்ட கணினி, மடிக்கணினி, கையடக்க கணினி அப்படின்னு நிறைய கணினிகள் இப்போ நமக்கு பயன்பாட்டில் இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த மக்களுடைய பயன்படுத்துபவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க அதனுடைய தேவையும் அதனுடைய பரிணாம வளர்ச்சியும் ரொம்ப அதிகமாகவே என்ன செய்யுது, இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம தமிழ் மொழியையும் இதில் அதிகமான அளவில் பயன்படுத்துறதுனால தமிழை கணினியில் உள்ளீடு செய்வதற்கு நிறைய முயற்சிகள் என்ன செய்யுது, எடுக்கப்பட்டு தான் வருது. அதனால் தமிழ் கணினியின் தகவல் தொழில்நுட்பத்தில் ஒரு இடத்தையே பெற்றுவிட்டது அப்படின்னா அது மிகையல்ல. தொடக்க கால தமிழும் கணினியும். மண்ணிலும் கல்லிலும் எழுதிய தமிழன் ஓலைகளில் தனது எழுத்துருவை பதிக்க துவங்கினான். அதுக்கப்புறம் கால வளர்ச்சியில் எழுத்துருவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பித்தது, அச்சுக்கலை உருவானது. அதுக்கப்புறம் எழுத்தின் வடிவங்களில் எழுத்து சீர்திருத்தங்கள் வர ஆரம்பித்தது. அதுக்கப்புறமா தான் இந்த கணினி என்ன செய்யறது, உள்ளானது. அப்போ தமிழானது இலக்கிய இலக்கண எல்லைகளை தாண்டி 20ஆம் நூற்றாண்டின் இறுதியில் அறிவியல் எல்லைக்குள் பயணிக்க தொடங்கியது. அதன் மூலமாகத்தான் பல்வேறு கலைச்சொற்கள் என்ன செஞ்சது, உருவாக ஆரம்பித்தது. இதன் விளைவாக பார்த்தோன்னா முத்தமிழாக இருந்த தமிழ் நான்காவதாக அறிவியல் தமிழை தன்னுள் உள்வாங்கியதாக இருக்கிறது. எழுத்துருவானது அறிவியல் தமிழில் தனது எல்லையை என்ன செய்து ரொம்ப அதிகமாகவே விரிவடைய செய்கிறது.
இந்த நான்காவது தமிழாக இருக்கக்கூடிய அறிவியல் தமிழ் உட்கூறாகிய கணினி தமிழும். அப்போது இந்த அறிவியல் தமிழ் கணினி வந்து எதனுடைய உட்கூறாக இருக்குது? கணினி தமிழ் அப்படிங்கிறது தனியாக ஒன்று கிடையாது, அறிவியல் தமிழினுடைய உட்கூறாக இருக்கிறது. அப்போது கணினியாலும் இணையத்தாலும் இன்று பெருவளர்ச்சி என்ன செஞ்சுக்கிட்டு இருந்து கொண்டு இருக்கிறது. ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தோன்னா கணினியில் தமிழை உள்ளீடு செய்ய நிறைய வாய்ப்புகள் என்ன செய்யலை இல்லை. தமிழ் எழுத்துருக்கள் விசை பலகைகள் உருவாக்கப்படவே இல்லை. முதன் முதல்ல கணினியில் தமிழை உள்ளீடு செய்ய வாய்ப்புகள் எடுத்தாளப்பட்டதுக்கப்புறம் நிறைய பயன்பாடுகளை எண்ணி பார்க்க, அதாவது தமிழை கொண்டு வந்தோன்னா அதனுடைய பயன்பாடுகள் எவ்வளவா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பிரமிக்க முடியாத ஒன்றாக தான் இருந்தது. அதற்காக முதல்ல தமிழ் உரைகளை ரோமன் எழுத்துக்களில் உள்ளீடு செய்கிறாங்க. தமிழ் எழுத்துருக்களில் மற்றும் ஒரு வாய்ப்பு மாற்றம் ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து படிப்படியாக பல்வேறு மாற்றங்கள் இணையத்தில் தமிழ் அதில் முன்னேற்றங்கள் நிறைய வகையில் என்ன செய்து வருது. இந்த கட்டுரையில் நம்ம மூன்று விதமான செயல்பாடுகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். என்னென்னா தமிழை உள்ளீடு செய்யும் கருவிகள் மற்றும் தமிழ் சார்ந்த மென்பொருள், அடுத்து சமூக வலைதளங்களில் தமிழ், இணைய வழி தமிழ் கற்றல், இதை தான் பார்க்க இருக்கிறோம். அப்போது தமிழ் உள்ளீடு செய்யும் கருவிகள், இணையத்தில் தமிழ் வரணும் அப்படின்னா அதற்கு உள்ளீடு செய்யக்கூடிய முறைகள் இருக்குது. ஆங்கில மொழிக்கு ஒரே விசைப்பலகை அமைப்பு இருப்பது போல் தமிழுக்கு இல்லாததால் தமிழ் மென்பொருள் செயல்படுத்த விரும்புவோர் பல்வேறு வகையான விசைப்பலகை அமைப்பில் பணிபுரிய வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. இந்த விசைப்பலகை அமைப்பு அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு முறையும் புதிதாக கற்றுக்கொள்வது போல் இருந்தது மட்டும் இல்லாமல் அதை பயன்படுத்துகிறதும் ஒரு கடினமான வேலையாக இருந்துச்சு. ஒரு விசைப்பலகையினுடைய அமைப்பு மற்றொரு விசைப்பலகை அமைப்பில் இருந்து வேறுபட்டு இருக்கிறதுனால நிறைய குழப்பமும் ஏற்படுகிறது. இப்போ தமிழுக்காக உருவாக்கப்பட்ட சில விசைப்பலகைகள் அமைப்புகளில் இதை நம்ம வந்து காண முடியும். IIT கணிப்பொறி விசைப்பலகை க ஒரு விசையாகவும், இந்த துணை எழுத்து வரக்கூடியது, ஒற்றை கொம்பு, இரட்டை கொம்பு, அந்த இணை கொம்பு இதெல்லாம் வரக்கூடியது வந்து என்ன செஞ்சது, வேறு வேறையாக அதனுடைய அமைப்புகள் வேறு வேறையாக இருந்துச்சு. இப்போ உயிர்மை எழுத்தாக பெற வேண்டும் என்றால் க விசையை இயக்கி அதுக்கப்புறம் வந்து என்ன செய்யணும், இந்த துணை எழுத்து இசையை இயக்க வேண்டியது இருந்தால் அப்படி இயக்கினாதான் கா நமக்கு என்ன செய்யும், கிடைக்கும் என்று உயிர்மை எழுத்து ஒன்று ஒன்றுக்குமே அந்த ஒற்றை கொம்பு, இரட்டை கொம்பு இதுக்கு எல்லாத்துக்குமே அப்படி தான் இரண்டு விசைகளை நாம் பயன்படுத்தும் மாதிரி இருந்தது. அப்புறம் திருவள்ளுவர் விசைப்பலகை, நம்ம விசைப்பலகையினுடைய அமைப்பை பார்த்துக்கோங்க. முதல்ல IIT கணிப்பொறி விசைப்பலகையில் எந்த மாதிரி இருக்குது, க துணை எழுத்து, ஒற்றை கொம்பு, இரட்டை கொம்பு தனித்தனி இயக்கம் மாதிரி இருக்குது. அடுத்து திருவள்ளுவர் விசைப்பலகை கேள்விகள் இதை வைத்து கூட நமக்கு கேட்கலாம். உயிர்மை எழுத்தினை பெறணும் அப்படின்னு நினச்சோம்னா இக்கு இச்சு என மெய் எழுத்துக்கள் தட்டச்சு செய்து பின் உயிர் எழுத்தினை தட்டச்சு செய்தால் உயிர்மை எழுத்து உருவாகும். இது எந்த விசைப்பலகைன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் விசைப்பலகை அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் ஆதமி விசைப்பலகை அப்படின்னு ஒரு விசைப்பலகை. இது ஆங்கில எழுத்துக்களை கொண்டு தமிழ் சொற்களை தட்டச்சு செய்து கணினியில் உள்ளீடு செய்வது. அதாவது இப்போ நம்ம இங்கிலீஷில் டைப் பண்ணும்போது அது வந்து என்ன செய்யுது, தமிழில் ஒலி அமைப்புக்கு ஏற்றபடி தட்டச்சு செய்து 10 அப்படின்னு நினைச்சிக்கிறது வருகிறது. அடுத்து கணியன் விசைப்பலகை. விசைப்பலகையில் முத்துக்கனி 34 விசைப்பலகை, நளினம் சிவா விசைப்பலகை, டெக்ஸட் விசைப்பலகை, அன்னை விசைப்பலகை, தாரகை விசைப்பலகை, வே கிருஷ்ணமூர்த்தியின் விசைப்பலகை, DOE விசைப்பலகை, இன்ஸ்கிரிப்ட் விசைப்பலகை, நிலை தமிழ் விசைப்பலகை, ஜிஸ்ட் விசைப்பலகை, முரசு விசைப்பலகை, பொன் விசைப்பலகை, செல்லப்பன் விசைப்பலகை, வெண்பரா விசைப்பலகை, யாழன் விசைப்பலகை, திரு விசைப்பலகை என தமிழுக்குன்னு பல விசைப்பலகைகள் உருவாக்கப்பட்டு இருக்கிறது. ஒவ்வொன்றும் பார்த்தோன்னா வெவ்வேறு மாதிரியான விசை அமைப்புகளை கொண்டு இருக்கிறது. இவ்வாறு எழுந்த இடர்பாடுகள் காலப்போக்கில் சரி செய்யப்படுது. இதற்கு காரணம் தமிழ் சார்ந்த மென்பொருள்களின் உருவாக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்து ஒருவர் தட்டச்சு செய்வதை அதே எழுத்துரு இருப்பவர் வைத்திருந்தால் மட்டுமே கணினியில் பார்க்க முடியும். ஆமாம், அந்த ஃபாண்ட்டு சேஞ்ச் ஆகிட்டுனா நிறைய பிடிஎஃப்லாம் நம்ம டவுன்லோட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதனோட ஃபாண்ட்டு மாறிடுச்சு அப்படின்னா நம்ம ஓப்பன் பண்ணும்போது அது வேறு மாதிரியாக என்ன செய்யும், எழுத்து பிழைகளோடு வரும், இந்த மாதிரி வரக்கூடிய இது. அதுக்கப்புறம் டிஸ்கி என்ற எழுத்துரு உருவாக்கப்பட்டது. பின்னர் இஸ்கி என்கிற எழுத்துரு தோன்றியது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பின்னர் டாம் மற்றும் டாப், கம்பன், ஈ கலப்பை, முரசு அஞ்சல், NHM, எழுதி மாற்றி, நளினம், அரும்பு முதலான எண்ணற்ற எழுத்துருக்கள். இப்போ இது எழுத்துருக்களுடைய பெயர்கள் இதெல்லாம் வந்து தொகுத்து எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா விசைப்பலகையுடைய தொகுப்பெல்லாம் முதல்ல பார்த்தோம். இப்போ பார்க்குறது வந்து எழுத்துருக்கள். இப்போ நவீன தொழில்நுட்ப வளர்ச்சி காரணமாக எல்லா கணினி, ஸ்மார்ட் ஃபோன், கையடக்க கணினி என எல்லாத்துலேயுமே தமிழ் எழுத்துருக்கள் என்ன செய்து இப்போ பயன்படுத்திட்டு தான் இருக்கோம். தமிழ் தட்டச்சு செய்ய தெரியாதவர்கள் கூட ஒலிப்பு, அதாவது வாய்ஸ் டைப்பிங்கில் பண்ணுறோம் இல்லையா, ஒலிப்பு விசைப்பலகையை கொண்டு தமிழ் தட்டச்சு செய்கிறாங்க. குறுஞ்செய்தியாகவோ மின்னஞ்சலாகவோ தகவல் பரிமாற்றம் செய்வதற்கு இது முழுமையாக என்ன செய்யுது, பயன்படுகிறது. இந்திய மொழிகளின் தொழில்நுட்ப மேம்பாட்டு பிரிவு, இந்திய மொழிகளினுடைய தொழில்நுட்ப மேம்பாட்டு பிரிவு, அதோடைய இது ஷார்ட்கட் தான் TDIL கொடுத்துருக்காங்க. இது வந்து 1990 இந்திய மொழிகளின் தொழில்நுட்ப வளத்தை மேம்படுத்தக்கூடிய நோக்கத்துடன் இந்தியாவில் 18 மொழிகளுக்குமாக 12 வள மையத்தை உருவாக்கியது. 1990 18 மொழி, 12 வள மையம். ஆனால் தமிழ் சார்ந்த பல மென்பொருள்கள் உருவாக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்தது. அரசு, அரசு சாரா, தனிநபர் அப்படின்னு சொல்லி பல வழிகளில் என்ன செய்யப்படுகிறது, உருவாக்கப்பட்டு வருகிறது. அந்த கணினியில் தமிழ் பண்பாட்டை வந்து மேம்படுத்தும் தமிழ் மென்பொருள் காலந்தோறும் பெருகிக்கிட்டே வருது. அதில் எழுதி, பணுவல், பதிப்பி, சொற்செயலி, மின்னகராதி. பாருங்கள், இந்த சொற்கள் வந்து கலைச்சொற்களாகவும் நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. அது ஒன்று ஒன்றுமே நமக்கு வந்து என்ன செய்யும், பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். இப்போ பணுவல் அப்படிங்கிறது அந்த இது என்னது, எழுதி, ரைட்டர், பணுவல், பதிப்பி, சொற்செயலி, வேர்டு ப்ராசஸர், பதிப்பி அப்படின்னா டெக்ஸ்ட் எடிட்டர்னு கொடுத்துருக்காங்க. மின்னகராதி, இ டிக்ஷனரி, சொல்வலை, சொல் அடைவி, சொற்றொடர் அடைவி, உருபன் பகுப்பாய்வி, தரவுத்தளம் உருவாக்குதல், எழுத்துணரி, பேச்சுணரி, தொகுப்பி, தகவல் மீட்டல், ஒளி எழுத்துணரி, தேடிகள், அடுத்து கணினி கற்றலுக்கும் கற்பித்தலுக்கும் நிறைய இந்த மாதிரியான நிலைகளில் உருவாக்கப்பட்டு வருகிறது. சமூக வலைத்தளங்களில் இந்த தமிழ் சமூக வலைத்தளங்களை மனிதர்கள் நிறைய ரொம்பவே சமூக வலைத்தளங்களுடைய வளர்ச்சி அபரிமிதமான வளர்ச்சின்னு சொல்லலாம். அது மக்களிடையே பரவி இருக்கக்கூடிய நிலவும் அவ்வளோ ஒரு அதிகமான அளவில் என்ன செஞ்சிருக்கு, பரவி இருக்குது. அதனால் சமூக வலைத்தளங்கள் வந்து முழு உலகத்தையே தன்னுள் அடக்கி வைத்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறதோட பலரை வந்து தனக்குள்ளாக அடிமையாக்கி வைத்திருக்கிறது அப்படின்னு கூட என்ன செய்யலாம், சொல்லலாம். இப்போ உலக அளவில் ஏறத்தாழ 150 கோடிக்கும் அதிகமானோர் இந்த சமூக வலைதளங்களை என்ன செய்கிறாங்க, பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. இந்த சமூக வலைதளங்களுடைய பயன்பாடு அப்படிங்கிறத இன்று ஒவ்வொரு விஷயத்துல நம்ம வந்து என்ன செய்யலாம், ரொம்ப முக்கியமாக பார்க்கலாம். அந்த இதில் சமூக வலைத்தளங்களில் Facebook, WhatsApp, Viber, IMO, Skype, Line, Instagram, Twitter, Google, YouTube, Messenger, blog இப்படி நிறைய இதில் வந்து என்ன செய்யுது, இந்த வலைத்தளங்களுடைய பயன்பாடு அதிகமாகவே இருக்கிறது. தமிழ் புத்தகங்களை பார்வையிடுவதற்கும் இந்த தமிழ் தரவுகளை தேடுறதற்குமே இந்த இது பயன்படுத்துது, தமிழ் இணைய கல்விக் கழகம் பயன்படுது அப்படின்னு நம்ம நினைச்சலாம், சொல்லலாம். தமிழ்நாடு அரசு இணையதளம், இந்திய முன்னேற்ற நுழைவாயில், அதுக்கப்புறம் வந்து நுழைவாயில் இணையதளம், தமிழ் இலங்கை தளம், தமிழ்நாடு அரசு பாட புத்தகங்கள், தமிழ் இணைய கல்விக் கழகம், கல்வி மலர், மருந்து இணையதளம், இந்திய பாரம்பரிய அறிவியல் மையம், தமிழ் ஜீனியஸ் அறிவியல் கற்கை தளம், விவசாய தகவல் ஊடகம், வேளாண் இணையதளம், தமிழ் தரவுதாள் தளம், இப்படி நிறைய பகுதி வந்து என்ன செய்யுது, இந்த தமிழினுடைய பயன்பாட்டுக்கு பயன்படக்கூடிய இணையதளங்களாக இருக்கிறது. அதில் முக்கியமான இணையதளங்கள் இதெல்லாம் கொடுத்து இதெல்லாம் இணையதளம் தானா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்கும். அதனால அதெல்லாம் அந்த இணையதளங்கள் நமக்கு தெரிஞ்ச இதில் இருக்கிற குறிப்புகளையாவது நம்ம பயன்படுத்திக்கலாம். தமிழ் இலக்கிய விமர்சன கலைக்களஞ்சியம் புத்தகம் மாதிரி இருக்குது, இது இணையதளம். மலேசிய தமிழ் எழுத்துலகம், தமிழ் ஆதர்ஸ், தமிழ் கனிமை, கனித்தமிழ் சங்கம் முதலான தமிழ் வலைதளங்கள் இன்று நிறையவே இருக்கிறது. இந்த வலைதளங்கள்லாம் அரசு, கல்வி, மருத்துவம், அறிவியல், வேளாண்மை இப்படி பல துறை சார்ந்த செய்திகளாக அங்கே இணைச்சிக்கிறது இருக்கிறது. இப்போ தமிழகம் வலை அப்படின்னா அதுக்கு எப்படி இருக்குமா பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். சென்னை நூலகம்.com, சென்னை லைப்ரரி.com, தமிழ் இணைய கல்விக் கழக நூலகங்கள், நூலக திட்டம், மதுரை தமிழ் இலக்கிய மின் தொகுப்பு திட்டம், விருபா இணையதளம் ஆகிய வலைதளங்களில் நிறைய நூல்கள் என்ன செய்யுது, நமக்கு மின் நூல்களாக இன்றைக்குமே கிடைக்குது. இப்போ நம்ம சேனலில் பதிவிடக்கூடிய நிறைய செய்திகள் வந்து இந்த தமிழ் லைப்ரரியிலேருந்து அந்த மின் நூலகம் இருக்கு இல்லையா, இதிலிருந்தே நான் டவுன்லோட் பண்ண புத்தகங்கள் இருக்குது. அது மாதிரி தமிழ் கல்வி இணைய பல்கலைக்கழகம் இருக்குது, அதிலிருந்தே நிறைய செய்திகள் நான் என்ன செஞ்சுருக்கேன், எடுத்திருக்கிறேன். இந்த மாதிரியான நமக்கு பயன்பாடுகள் அதிகமாகவே என்ன செய்து கிடைக்குது. தமிழ் மின் இதழ்கள், அந்த மாதிரி தமிழ் மொழியில் தமிழ் மின் இதழ்கள் பங்கு வந்து அளப்பரியது அப்படின்னு சொல்லலாம். இந்த தமிழ் மொழியில் இன்று இணையதளங்கள் செயல்பட்டு வருகிறது. அவற்றில் ஆறாம் திணை இந்தாம் தமிழ், நெட்ஜால், வெப் உலகம், தமிழ் நெட், தமிழ் மின் இதழ்கள் குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. தமிழ் இணையத்தை ஆறாம் திணையாக கருதி செயல்பட்டு வரும் ஆறாம் திணை இணையதளம் சிறப்பு பார்வை, சமயம், கவிதை, சிறுகதை, குழந்தை இலக்கியம், கல்வி, புதுவரவு, விடுகதை, பழமொழி, தமிழ் அறிவோம், சொல்லாட்டம், நேர்காணல், வெண்பா மேடை, சென்னை சுவடுகள், குறுந்தகடு, சிற்றிதழ் புத்தகம் பக்கம், தலையங்கம் என தமிழினுடைய அனைத்து இலக்கிய வகைகளையும் சிறப்பாக கொண்டு செயல்படுகிறது. எது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த ஆறாம் திணை தமிழ் பதிப்பகம் அப்படிங்கிறது. இந்த தமிழ் ஆறாம் திணையாக கொண்டு வரக்கூடிய ஆறாம் திணை இணையதளம் அப்படிங்கிறது. இப்படி பல செய்திகளை தன்னகத்தை கொண்டு இருக்கக்கூடிய பகுதிகளாக இந்த தமிழ் இணையதளங்கள் இன்றைக்கு இருக்கிறது. இணைய வழியில் தமிழ் கற்றல். தமிழை தாய்மொழியாக கொண்டு அயல் நாடுகளில் வாழக்கூடிய தமிழர்கள், தமிழ் ஆர்வலர்கள் தமிழை கற்பதற்காக அவங்களுக்கு என்ன இருக்குது, அரசு மற்றும் அரசு சாராத நிறுவனங்களில் இணையதளங்கள் வழியாக இந்த தமிழை கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி அவங்களுடைய கற்றல் திறனை மதிப்பீடு செய்து அவங்களுக்கு சான்றிதழ்கள் கூட அளிக்கப்படுகிறது. எண்ணற்ற நிறுவனங்கள் இத்தகைய பணிகளை செய்து வரை, குறிப்பாக தமிழ் இணைய கல்விக் கழகம் இணைய வழி தமிழ் கல்வியை கற்றுக் கொடுக்கும் உன்னத நோக்கத்தோடு என்ன செய்கிறது, செயல்பட்டு வருகிறது. அந்த இணைய பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய இந்த கல்வி திட்டங்கள், தேர்வு முறை இதெல்லாம் வந்து என்ன செஞ்சுருக்காங்க, கொடுத்துருக்காங்க. வலைதளங்கள் மற்றும் சிலர் தமிழை கற்க நிறைய முயற்சி செய்கிறாங்க. இந்த வலைதளங்கள் இணைய வழி வகுப்பறை கண்முன்ன காட்டி கற்றல் ஆர்வத்தை அதிகமாக என்ன செய்து தூண்டுகிறது. தமிழ்நாடு அரசுடைய நூல்கள் எல்லாம் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழக துறைசார் வலைவாசல்கள், அதோடைய இது சர்ச் இன்ஜின் இது கொடுத்துருக்காங்க பாருங்கள். குழந்தைகள் நலம், கணியம், தொழில்நுட்பம், வரலாறு இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அதை உள்ளே கொண்டு வருது. தமிழ் இணைய கல்விக் கழகம், விக்கி ஊடகம், நூலகத்திட்டம், வேளாண் தகவல் ஊடகம், இரு கலப்பாசி திட்டம், அறுசுவை முதலான நிறைய வலைதளங்கள் இணைய வழியில் கற்றல் சூழல்களை என்ன செய்யப்படுகிறது, வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. தமிழ் இணைய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தும் போது இன்றளவும் பலரிடம் அது வந்து என்ன செய்யலை, இன்னும் நிறையவே வந்து போய் சேரலை அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் ஓரளவுக்கு இணையத்தமிழ், அந்த இணையத்தமிழில் உள்ள அந்த வலைதளங்கள் என்ன, அதனுடைய எழுத்துருக்கள் என்ன இப்படிங்கிறத பற்றின குறிப்புகள் நம்ம பார்த்தோம். இந்த குறிப்புகள் நமக்கு தேர்வு நோக்கில் பயன்படக்கூடியதாக இருக்கும். இதை வந்து குறிப்புகளாக எடுத்து வைத்துக்கொண்டு பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்க. அதோட இதில் வந்து லைவில் கொஸ்டின் கொடுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். அப்படி கொடுக்குறதா இருந்தால் எந்த நேரத்தில் கொடுக்கலாம் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த டைமில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி என்ன செஞ்சுக்கலாம். தினமும் ஒரு 100 வினாக்கள் இல்லை ஒரு 50 வினாக்கள் அதை வந்து நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாம், ஒவ்வொரு தலைப்புகள் வாரியாக நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஆர்வத்தையும் விருப்பத்தையும் கருத்து பெட்டியில் என்ன செய்யுங்க, கருத்துக்களாக பகிருங்கள். நன்றி.